மனிதர்களை, தான் சிருஷ்டித்த மனிதர்களை சந்தோஷப்படுத்த அற்புதம் செய்கிறவர். அதுதான் இயேசு கிறிஸ்து. நம்ம இந்த ப்ராக்டிக்கலாக ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் இயேசு இந்த உலகத்தில் வந்தார், அற்புதம் செய்தார்னா இன்றைக்கு செய்கிறார். என்னைக்கோ நடந்தது அதெல்லாம் எழுதி வச்சிருக்காங்கல்ல, இன்றைக்கு இப்போ ஆண்டவர் அதை செய்கிறார்ல, அது உங்களுக்கு செய்வார். அந்த ஆண்டவர் தான் உங்களோடு பேசுகிறார், உங்களை சந்தித்து கொண்டிருக்கிறார். அவரை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ளணுமானா இந்த வேத புஸ்தகத்தில் புதிய ஏற்பாடு என்ற ஒரு பகுதி இருக்கிறது. அதில் மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் என்று நான்கு புஸ்தகங்கள். அதில் இயேசுடைய வாழ்க்கை வரலாறு, அவர் எப்படி பிறந்தார், எங்கே பிறந்தார், எப்படி ஊழியம் செய்த மக்களோடு கூட அவர் பழகி மக்களுக்கு என்ன செய்தார், அவர் எப்படி மரித்து உயிர் தெழுந்து மரித்து உயிரோடு இருக்கிறார், எல்லாம் இதில் எழுதப்பட்டு இருக்கிறது. அவர் செய்த அற்புதங்கள் ஏராளம், ஆயிரக்கணக்கான அற்புதங்கள் மக்களுக்கு அவர் செய்த அற்புதங்கள். குருடர்களுக்கு பார்வை கொடுத்தார், செவிடர்களை கேட்க வைத்தார், சப்பானிகளை நடக்க வைத்தார், மரித்தோரை எழும்ப பண்ணினார், வாத வியாதியினால் பாதிக்கப்பட்ட திமிர்வாதக்காரரை குணமாக்கினார். இந்த மாதிரி பெரிய அற்புதங்கள் செய்து ஜனங்கள் மேலே உள்ள அன்பினால் அற்புதம் செய்தார். ஏன் இந்த அற்புதம் செய்தார்? தன்னை பெருமைப்படுத்தால, மக்கள் மீது உள்ள அன்பினார். இதை அறிந்து கொள்ள இயேசு செய்த ஒரு அற்புதத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். வேத புஸ்தகத்தில் மார்க் எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் நாற்பதாவது வசனத்திலிருந்து சில வசனங்களை வாசிக்கிறேன். நீங்கள் கவனமாக இதை கேளுங்க. பைபிளில் எழுதப்பட்ட வார்த்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் இயேசுவினிடத்தில் வந்து அவர் முன்பாக முழங்கால் படியிட்டு, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்று வேண்டிக் கொண்டான். இயேசு மனதுருகி கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாகு என்றார். இப்படி இயேசு சொன்ன உடனே குஷ்டரோகம் அவனை விட்டு நீங்கிற்று, அவன் சுத்தமானான். அப்பொழுது இயேசு அவனை நோக்கி, நீ இதை ஒருவருக்கும் சொல்லாதபடி எச்சரிக்கையாயிரு. ஆயினும் நீ போய் ஆசாரியனுக்கு உன்னை காண்பித்து, நீ சுத்தமானது நிமித்தம் மோசே கட்டளையிட்டிருக்கிறவைகளை அவர்களுக்கு சாட்சியாக செலுத்து என்று கண்டிப்பாய் சொல்லி உடனே அவனை அனுப்பிவிட்டார். அவனோ புறப்பட்டு போய் இந்த சங்கதி எங்கும் விளங்கும்படியாக பிரசித்தம் பண்ண தொடங்கினான். அதனால் இயேசு வெளியரங்கமாய் பட்டணத்தில் பிரவேசிக்க கூடாமல் வெளியே வனாந்தரமான இடங்களில் தங்கியிருந்தார். எத்திசையிலுமிருந்து ஜனங்கள் இயேசுவினிடத்திற்கு வந்தார்கள். இங்கே இயேசு செய்த ஒரு அற்புதம்.
குஷ்டரோகி, தொழுநோயினால் பாதிக்கப்பட்ட ஒரு மனிதன், அவன் இயேசுவண்டை வருகிறான். முழங்கால் படியிட்டு இயேசுகிட்ட ஒரு வேண்டுதல் செய்கிறான். ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க, இந்த குஷ்டரோக வியாதியிலிருந்து எனக்கு பூரண சுகம் கொடுக்க உம்மால் ஆகும் என்று அவன் ஒரு ஜெபம் செய்கிறான். இயேசு உடனே அவனை பார்க்கிறார். அவனை பார்த்த உடனே அவருக்குள்ளே ஒரு மனதுருக்கம். அவனை பார்த்து ஆண்டவர் மனது உருகுகிறார். அவருடைய இருதயம் அவனுக்காய் பரிதபிக்கிறார். ஐயோ, இந்த நோய் அவனை எவ்வளவாய் பாதித்து வேதனையோடு இருக்கிறான் என்று ஆண்டவர் பார்த்து தன் கையை நீட்டி அவனை தொடுகிறார். எனக்கு சித்தமுண்டு சுத்தமாகுன்னு சொன்ன உடனே அவன் சுகமாகிவிட்டான். இந்த அற்புதத்தை இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் நாட்களில் இந்த தொழுநோயினால், குஷ்டரோக வியாதியினால் பாதிக்கப்பட்ட மனுஷனுடைய நிலைமை ரொம்ப பரிதாபம். இப்போ நம்ம காலத்தில் தொழுநோய் மருத்துவமனைகள் பல இடத்துல இருக்கிறது. இந்த வியாதிக்கு சுகம் வரணும்னு க மருத்துவம் அவங்களுக்கு செய்யப்படுகிறதை பார்க்க முடிகிறது. இயேசுவின் நாட்கள் அப்படி இல்லை. இந்த தொழுநோயினால் ஒரு மனிதன் பாதிக்கப்பட்டு விட்டான் என்று கன்ஃபார்ம் ஆயிட்டேன்னா ஜனங்களோடு வாழ முடியாது. அவன் மனைவி பிள்ளைகளோடு இருந்தால் கூட, குடும்பமாக இருந்தால் கூட அவனை ஊரை விட்டு வெளியாக்கிடுவாங்க. ஊருக்குள்ளே வரக்கூடாது, சொந்தங்களை பார்க்கக்கூடாது. ஊருக்கு வெளியிலே புறம்பே தள்ளி காட்டுக்குள்ளே மலைப்பகுதிகளில் அவங்க இது மாதிரி தொழுநோயினால் பாதிக்கப்பட்டவங்களும் அங்கே கூட்டமாக நாற்பது பேர் ஐம்பது பேர் பாதிக்கப்பட்டவங்க வசிப்பாங்க. அவங்க ஊருக்குள்ளே வரக்கூடாது. அவங்களுக்கான ஆகாரம் அவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கப்படும், தூரத்தில் வச்சிருவாங்க. அது மாதிரி அதை எடுத்துக்கொண்டு அவங்க சாப்பிட்டு கொண்டு அங்கே தான் இருக்கணும், சாக மறைக்கும். இனி அவங்களுக்கு அவ்வளோதான் என்கிற நிலைமை. தனிமைப்படுத்தப்பட்டுருவாங்க. அவன் ஊருக்குள்ளே வந்தால் கல் எடுத்து அடித்து விரட்டிடுவாங்க. இது தீட்டான வியாதி அப்படின்னு அந்த அந்த நாட்களில் கருதப்பட்டது. ஒருவேளை வெளியில், ஊருக்கு வெளியில் அவங்க இருக்கும்போது யாராவது அந்த வழியை வழிபோக்கர் போனால் இந்த வியாதி உள்ளவங்க உடனே தன் முகத்தை மூடணும், தன்னை முக்காடிட்டு கொண்டு அன்கிளீன் அன்கிளீன்னு சத்தமிடணும். தீட்டு தீட்டு, நான் தீட்டானவன் இங்கே இருக்கிறேன், இங்கே வராதங்கன்னு அவன் சொல்லணும். உடனே இந்த வியாதி உள்ளவன் இருக்கிறான் என்று விலகி போயிடுவாங்க. இதுதான் அந்த நிலைமையில் அந்த காலத்தில் தொழுநோயினால் பாதிக்கப்பட்டவனுடைய நிலைமை. இப்படிப்பட்ட ஒரு மனிதன் இயேசுகிட்ட வருகிறான்.
இயேசுவை பற்றி அவன் கேள்விப்பட்டிருக்கிறான். இயேசுன்னு ஒருத்தர் வந்திருக்கிறாராம், வியாதியஸ்தரெல்லாம் சுகமாக்குகிறாராம், பெரிய அற்புதம்லாம் செய்கிறாராம் அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே, இனிமே என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, நான் இந்த காட்டுக்குள்ளே மலைப்பகுதியில் சாகும் வரைக்கும் இப்படி தான் நினச்சேன், இந்த இயேசுவை சந்திச்சாலாவது என் வாழ்க்கை ஒரு மாற்றம் உண்டாகிறதா, ஒரு ஏக்கம் இயேசுவை தேடி கொண்டு இருக்கிறான். அப்புறம் இயேசுவை பற்றி இயேசு அந்த வழியாய் வருகிறார். மலையில் பிரசங்கம் பண்ணிட்டு இறங்கி வரும்போது தான் நடக்கிறது. மத்தேயு எட்டாம் அதிகாரத்திலும் இது எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ அவன் அந்த மலை குகையில், அந்த மலைப்பகுதியில் அங்கே தான் தங்கியிருந்திருக்கணும். அவன் வந்து இயேசுவுக்கு முன்னால் முழங்கால் படியிட்டு ஒரு ஜெபம் செய்கிறான். உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்குமால் ஆகும். என்னை சுகமாக்கும், கட்டாயம் சுகமாக்குன்னு சொல்லலை, என்னை சுகமாக்குமாலே முடியும். நான் அற்புதங்கள் நீ செய்ததெல்லாம் கேள்விப்பட்டு இருக்கிறேன், நிறைய பேருக்கு அற்புதம் செய்திருக்கிறீங்க, அதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்போ உங்கள்கிட்ட வல்லமை இருக்குது, என்னை சுகமாக்க உங்களால் முடியும், நான் விசுவாசிக்கிறேன். உங்களுக்கு சித்தமானா என்னை சுகமாக்குங்க. ஏன்னா ஒருவேளை அவனுடைய பாவத்தை குறித்த உணர்வு மனசாட்சி குற்றப்படுத்தி இருக்கும். நீ பாவம் செய்தனால உனக்கு இந்த வியாதி, அதனால் அப்படி இரு, அதுக்கெல்லாம் வராது அப்படி இயேசு சொல்லிடுவாரோ, அந்த எண்ணம் கூட இருந்திருக்கலாம். அதனால தான் உமக்கு சித்தமானால் அப்படின்ற வார்த்தையை சொல்லுகிறான். அப்போ இயேசு என்ன சொல்ல போகிறார் அப்படின்னு பார்க்கும்போது இயேசு அவனை பார்க்கிறார், மனதுருகினார். எனக்கு சித்தம் உண்டு, நீ வியாதியோடு இருப்பதை நான் விரும்பலை அப்படின்னு சொல்லி அவனை குணமாக்கினார். இதுதான் இந்த அற்புதம். இந்த மனிதனை இயேசு பார்க்கும்போது மனது உருகுகிறார். ஏன்? அவனுக்குள்ளே சில பாதிப்பு இருக்கிறது. முதலாவது, அவனுடைய சரீரம் அந்த நோயின் நிமித்தமாய் பாதிக்கப்பட்டு காயங்களாக இருக்கிறது. தொழுநோயினால் பாதிக்கப்பட்ட மனிதர்களை பாருங்க. எங்கள் ஊர் பக்கம் நேசரத்திலேருந்து சாத்தான்குளம் போகிற வழியில் பேய்க்குளம் என்ற ஒரு இடம் இருக்கிறாரு. அங்கே இந்த தொழுநோய் மருத்துவமனை இருக்கிற அந்த காலத்திலேயே ஒரு நல்ல ஒரு கிறிஸ்தவ டாக்டர் இந்த மக்களுக்கு உதவி செய்யணும்னு அந்த ஆஸ்பத்திரியை ஆரம்பித்தாங்க. சபை மூலமாக, சிஎஸ்ஐ சபை மூலமாக ஆரம்பிக்கப்பட்டு நடத்தப்படுகிற ஒரு மருத்துவமனை இருக்கிறது. நாங்கள் வருஷந்தோறும் அங்குள்ள நோயாளிகளுக்கு புது உடை கிறிஸ்மஸ் டைமில் எடுத்து கொடுத்து கிறிஸ்மஸ் விருந்தெல்லாம் கொடுத்து பார்த்து ஜெபித்து விட்டு வருவது வழக்கம். அநேக வருஷத்துக்கு முன்னால் ஒரு முறை நான் போயிருந்தேன். அங்கே போயிருந்த போது அங்குள்ள சில மக்கள் நாங்கள் உணவெல்லாம் கொடுத்த போது சிலரால் அந்த விரல் இல்லை, அவங்களுக்கு இந்த விரலே இல்லை. அந்த வியாதி அரித்து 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 அந்த நோயினுடைய பாதிப்பு விரலே அவங்களுக்கு இல்லை. வெறும் மொட்டையார் எப்படி அள்ளி சாப்பிட்றதுக்கு விரல் இருக்கணுமே.
நான் அவங்கள பார்த்தேன், நேரில் பார்த்தா அங்குள்ள டாக்டர்ஸ் என்ன செய்திருக்கிறாங்க, விரல் இல்லாத இந்த கையில் ஒரு ஸ்பூனை வச்சு கட்டி விட்டுறாங்க. அந்த ஸ்பூனை கட்டிடுறாங்க, அதை வச்சு அள்ளி அப்படி சாப்பிட்றாங்க. நம்ம இப்போ விரல் இல்லை, விரலெல்லாம் போய்விட்டார். சிலருக்கு காது இல்லை, அந்த நோய் அரித்து விட்டார். காலில் விரல் இல்லை, அந்த வியாதி அரித்து விட்டார். விரல் இல்லாதனால நமக்கு முதல்ல பேலன்ஸாக நடக்க முடியாது, பாதிப்பு. காது இல்லை, மூக்கில் சில பகுதிகள் இல்லை, பார்க்க ரொம்ப வேதனையாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம போல மனுஷங்க தானே, அவங்க பிறக்கும்போது இப்படி தானே இருந்திருப்பாங்க. ஆனால் வியாதி எவ்வளோ பெரிய பாதிப்பை உண்டாக்கிட்டு, அவருடைய சரீரத்திலே ஒரு காயம், பாதிப்பு, மனதுக்குள்ளே ஒரு பா பாதிப்பு இருக்கிறாரு. அவருடைய உள்ளம் காயப்பட்டு இருக்கிறாரு. ஏன்? சமுதாயம் அவனை புறக்கணித்து விட்டார். சொந்த குடும்பத்தார் புறக்கணிச்சிட்டாங்க. ஒருவேளை திருமணமாக இருந்த மனைவி இருந்திருப்பாங்க, ஒருவேளை பிள்ளைகளுக்கு கூட இருந்திருக்கலாம், அவருடைய பெற்றோர் கூட இருந்திருக்கலாம், யாருக்கு தெரியும். எல்லாரும் புறக்கணிச்சிட்டாங்க. இந்த வியாதி நிமித்தம் அவன் புறக்கணிக்கப்பட்டதுனால உள்ளத்துக்குள்ள ஒரு வேதனை, நான் ஏன் பிறந்தேன், நான் ஏன் இந்த மாதிரி வாழணும் என்பதெல்லாம் அவருடைய உள்ளத்தில் உண்டாகி இருக்கும். உள்ளத்துக்குள்ள ஒரு